ஹாய் வீவர்ஸ், இங்கே பார்க்குறது நீங்கள் பல்லாவரம் சந்தையில் இந்த தாய் வந்துட்டு ஊனமுற்றோருடைய மாற்றுத்திறனாளியுடைய தாய் தன் மகனுக்காக வந்து கூட இருந்து உதவி செய்கிறதுக்காக வந்து இவங்க வந்து கூழ் வியாபாரம் பண்ணுறாங்க. இந்த கூழ் வியாபாரத்தில் வந்துட்டு ஒரு நேர்த்தி என்னென்னா, ஒரு அலாதியான ஒரு சுகம் என்னென்னா, அந்த மோர் கடைஞ்சிட்டு ப்ராப்பராக அது வந்து கண்டென்சி வர வரைக்கும் இது பண்ணிவிட்டு, அதுக்கப்புறம் கூழ் வெங்காயம் எல்லாம் கட் பண்ணி தனித்தனியாக வச்சுட்டு யாருக்கு என்ன தேவைன்றதை கேட்டு கேட்டு ஒரு சொம்பு 30 ரூபா கொடுக்குறாங்க. இதை விட்டு அதிசயம் என்னென்னா, 11 விதமான சைட் டிஷ்ஷஸ் கொடுக்குறாங்க. இது எல்லாமே வந்து இந்த தாய் வந்து சொந்தமாக செய்கிறது, அடுத்தவங்க கிட்டேருந்து ரெடிமேடாக வாங்குறதே கிடையாது. ஒரு ஒரு ஊறுகாயும் பேர் சொல்லி சொல்லி சொன்னால் நாக்கில் வந்து கை கொஞ்சம் தொட்டு வச்சோடனே எச்சில் ஊறுது. அந்த அளவுக்கு வந்து சந்தோஷமான ஒரு டேஸ்டியான ஒரு ஃபுட்டு. மக்கள் எல்லாருமே வந்து இந்த சந்தைக்கு வந்து வந்தாங்கன்னா இந்த தாய்கிட்ட வந்துட்டு கூழ் குடிக்காத போகிறவங்க யாருமே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு இன்வால்மெண்ட் அண்ட் டெடிகேஷனோட இந்த மாற்றுத்திறனாளியுடைய தாய் வந்துட்டு தன்னோட குழந்தைக்காக செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அந்த அம்மா பேசுகிறப்பவும் சரி, கொடுக்குறப்பவும் சரி, ஒரு ஒரு வார்த்தையும் வந்து அந்த மாதிரி எந்த அளவுக்கு ஒரு டச்சிங் இருக்குமோ அந்த அளவுக்கு உண்டானது. ரெண்டாவது, அந்த பாத்திரம் வந்துட்டு கொஞ்சம் கூட ஒழுகுனா கூட அந்த அம்மாவுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லை, தொடச்சிட்டு நல்லா கொடுக்குறாங்க. 11 விதமான சைட் டிஷ்ஷஸ், எந்த டிஷ் எவ்வளோ வேணாலும் நீங்கள் சாப்பிடுங்க, உங்களோட சந்தோஷம் தான் என்னோட சந்தோஷம் சொல்லி கொடுப்பாங்க. பாருங்கள், இந்த கூழ் வந்து எந்த அளவுக்கு வந்து இருக்குது. இது வந்து சாப்பிட்ட உடனே நீ நானும் போட்டி போட்டுட்டு வராங்க. இங்கே பாருங்கள், 11 விதமான சைட் டிஷ் வச்சுருக்கிறாங்க. உங்களுக்கு எந்த சைட் டிஷ் பிடிக்குமோ அந்த சைட் டிஷ்ஷை திரும்பவும் கேட்டு நீங்கள் வாங்கிக்கிடலாம். அந்த அளவுக்கு ஒன்றுக்கு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு சுவையான்றது வந்துட்டு ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் தாய் வந்து அந்த அளவுக்கு படிக்கலை. ஆனால் சமையலில் வந்து பிச்சு உதறாங்க. வரவங்க எல்லாருமே வந்து ஒரு சொம்பு கொடுங்க, ஒரு சொம்பு கொடுங்க, ஒரு சொம்பு கொடுங்க. இந்த நீர் ஆகாரம், இந்த கூழ்ன்றது வந்துட்டு இதுக்குள்ளார பண்டைய காலத்தில் வந்து எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னு தெரியல. இதில் இருக்கிற ஒரு சுகமாகட்டும், இதில் இருக்கிற ஒரு சக்தி ஆகட்டும், வேற எதுலையுமே வந்து கிடையாது, எதுலையுமே கிடையாது. ஆணித்தரமான ஒரு உண்மை. அந்த காலத்து மக்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்து இந்த கூழையோ களியையோ குடிச்சிட்டு போயிட்டு நல்ல ஆரோக்கியமாக நோய் நொடி இல்லாமல் இருந்தாங்க. மக்கள் வந்து எல்லா நேரமும் வேலை செஞ்சிட்டாங்க. யாரும் வந்து கை வலி இல்லை, கால் வலி இல்லைன்னு இந்த கூழு தான். காலம்பரை பார்த்தீங்கன்னா பெரியவங்கலேருந்து சிறியவங்க வரை, பணக்காரர் முதல் ஏழை வரை, பண்டைய காலங்களிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கூழு தான். எவ்வளோ பெரிய ரிச்சாக இருக்கிறவங்க கூட காலையில் ஆகாரம் இதுதான் சாப்பிடுவாங்க. ஸோ நாட்கள் ஆக ஆக மக்கள் எல்லாரும் எந்த மாறிட்ட பிறகு இதை வந்து மறந்துட்டாங்க. இதுக்கு இடையில யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வந்து இந்த பழைய பாரம்பரியத்தை விரும்பி நாடி போய் சாப்பிட்றாங்க.
கேட்டு கேட்டு சாப்பிட்றாங்கன்றப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ப்ளஸ் வந்து அந்த நாகரிகம் எவ்வளோதான் வளர்ந்தாலும் நம்மளுடைய கலாச்சாரம் என்ன, நம்மளுடைய பண்பாடு என்ன, அதை மறக்காமல் அவங்க வந்துட்டு கேட்டு இது எப்படி செய்யணுன்றது கூட ஒரு சில யங்ஸ்டர்ஸ் கேட்குறாங்க. ஆச்சரியமாகவே இருக்குது. நம்ம வந்து பழைய காலத்துக்கு நம்ம திரும்பிட்டு இருக்கோம். காரணம் வந்து நமக்கு ஆரோக்கியம் என்பது மிக முக்கியம். ப்ளஸ் இதில் வந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டி வந்து பார்த்தீங்கன்னா மண் பானையில் தான் இருக்குது இந்த கூழ். ஸோ மண் பானைன்றதே ஒரு பெரிய குளிர்ச்சி. அதுக்கு மேலே இந்த ராகி கூழ் வந்து குளிர்ச்சி. அதுக்குள்ளார மோர் போட்டு வெங்காயம் போட்டு 11 விதமான டிஷ் போட்டு கொடுக்குறாங்க. குடிக்கிறப்பவே கேட்குறாங்க எப்படி இருக்குது, வேறு ஏதாவது வேணுமா ஆன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த சந்தையில் வந்து காலையில் 8 மணி முதல் சாயங்காலம் 10 மணி வரைக்கும் இருக்கும் இந்த சந்தை. ஆனால் இந்த அம்மா வந்துட்டு 4 மணி வரைக்கும் தான் இந்த கூழ் கொடுப்பாங்க. 4 மணி ஆன பிறகு அவங்க கடையில் வந்துட்டு அதிரசம் இருக்குது, முறுக்கு இருக்குது, தட்டு வடை இருக்குது, வடை இருக்குது, இது மாதிரி வகை வகையாக போடுவாங்களாம். அந்த பாருங்கள், அவங்க பையன் பேர் வந்து பச்சையப்பன். ரெண்டாவது வந்துட்டு ஃப்ரைடே மட்டும்தான் இந்த சந்தையில் இருப்பாங்க. ரெகுலராக பார்த்தீங்கன்னா திரிசூலம் கேட் கிட்டே இவங்க இருப்பாங்க. மக்களாகி நீங்கள் எல்லாருமே வந்துட்டு ஒரு சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த பச்சையப்பனுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம எத்தனையோ இடத்துல சாப்பிட்றோம், எவ்வளோ செலவு பண்ணுறோம். ஒரு மாற்றுத்திறனாளிக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி. ரெண்டாவது, இந்த தாய் வந்து தன் குழந்தைக்காக இந்த அளவுக்கு மெனக்கெடுதல் பட்டு அவங்களுக்காக வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. ரொம்ப ஆச்சரியமானது. இந்த காலத்தில் வந்து தாயும் தகப்பனையும் பார்க்காது இருக்கிற நேரத்தில் ஒரு தாய் வந்து தன் மகனுக்காக பார்க்குறான்றப்ப ஆச்சரியம், அதிசயம். அவங்களாம் ஒரு இடத்துலையும் வந்துட்டு என் குழந்தைய பற்றி கஷ்டப்படுறதோ இதுவோ எதுவுமே கிடையாது. என்ன அவங்க சொல்கிறது என்னென்னா, பல்லாவரம் சந்தையில் ஃப்ரைடே மட்டும் இருப்பேன் சார், மீதி நாட்களில் எல்லாமே வந்து கேட்டில் தான் நான் இருப்பேன், இது சொல்லுங்கன்னுட்டு. ஸோ யாரெல்லாம் அந்த சந்தைக்காக போகிறீங்களோ இந்த பச்சையப்பன் கடையில் கூழ் குடிங்க. ப்ளஸ் யாரெல்லாம் வந்து திரிசூலம் கேட்டை கிராஸ் பண்ணுறீங்களோ please support to this lady and மாற்றுத்திறனாளி பச்சையப்பன். நன்றி. ப்ளஸ் இந்த SHORT'S 2DAYவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எந்த பிழையாக இருந்தாலும் நிறையாக இருந்தாலும் உங்களுடைய கமெண்ட் எனக்கு வந்து ஒரு பூஸ்ட்டு. உங்களை மாதிரி ஆட்கள் கூட செய்கிறதுனால தான் நாங்கள் இந்த அளவுக்கு வந்திருக்கிறோம். அதனால வந்துட்டு இது வந்து எந்த ஒரு மெசேஜாக இருந்தாலும் நான் போடுற வீடியோக்களில் ஒரு மெசேஜ் இருக்கும், அது நல்ல மெசேஜாக தான் இருக்கும். காரணம் என்னென்னா, இது ஒரு சோஷியல் ஆக்டிவிட்டீஸை சேர்ந்த ஒரு இன்ஸ்டிடியூஷன். அதனால வந்துட்டு பிழை இருந்தால் மன்னிச்சுக்கலாம், பிழை இருந்தாலும் சொல்லலாம், திருத்திக்கப்படும். மறக்காமல் SHORT'S 2DAYவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது மாதிரி நல்ல நல்ல உணவகம் உங்கள் ஏரியாவில் இருக்குன்னு தெரிஞ்சால் எங்களுக்கு மெசேஜ் அனுப்புங்க. சேர்ந்தே சாப்பிட்டுட்டு வீடியோ எடுப்போம். நன்றி, வணக்கம்.